அன்பு நேயர்களே வணக்கம். ஏகாதசியை பற்றி கேட்பதே நமக்கு காதுகளுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். நவவித பக்தி அப்படின்னுட்டு பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அந்த நவவித பக்தியிலே மிகச்சிறந்த பக்தி எது அப்படின்னு சொன்னால், தெய்வீகமான விஷயங்களை, பகவத் உற்சவங்களை, நல்ல விரத மகாத்மியத்தை, இதையெல்லாம் காதாலே கேட்பது இருக்கிறது அல்லவா, அதுதான் மிகச்சிறந்த புண்ணியமா. இந்த ஏகாதசி சைத்திர மாதம். சைத்திர மாதம்ங்கிறது இப்போ தமிழில் சித்திர மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அது மேஷ ராசியிலே சூரியன் நுழைகின்ற மாதம். சைத்திர மாதம் என்பது பங்குனி அமாவாசைக்கு பிறகு வருகின்ற அந்த பகுதி சாந்திரமான முறையிலே சைத்திர மாதம் என்னட்டு பேர். அதில் வளர்பிறை ஏகாதசி, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு காமதா ஏகாதசி என்னட்டு பேர். இந்த காமதா ஏகாதசி, ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு ஒரு முக்கியமான குறிப்புகள் இருக்குது. அதில் காமதா ஏகாதசி என்பது எத்தகைய தோஷத்தையும் பாவத்தையும் போக்குகின்ற ஏகாதசி, நினைத்த விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுகின்ற ஏகாதசி. இந்த ஏகாதசி பலனை புரிந்து கொள்வதற்காக ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. ஒரு காலத்தில் நாகலோகத்தில் போகிப்பூர் அப்படிங்கிற நகரத்தை புண்டரீகன் அப்படின்னுட்டு ஒரு நாகராஜன் ஆட்சி செய்து வந்தான். அவன் என்ன அவனுக்கு ஒரு விசேஷம் என்ன சொன்னால், எந்த உருவத்தை வேணாலும் அவன் மாற்றிக்கலாம். அங்கே நிறைய அப்சரஸ், அந்த அப்சரஸ் எல்லாம் இருந்தாங்க. அதில் லலிதன் அப்படிங்கிற கந்தர்வனும் லலிதா அப்படிங்கிற அப்சரஸ் பொண்ணும் அந்த நகரத்திலே இணைந்து வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் பாடுவதிலே சிறந்தவர்கள். எப்படி பாடும்போது கண்ணீர் வரணுமா, அப்படி நினைத்து பகவத் பக்தி பெருக்கெடுத்து ஓட வேண்டுமா. அந்த மாதிரி அந்த கந்தர்வ கானம் என்று சொல்லக்கூடிய அந்த கானத்திலே அவன் சிறந்தவன் லலிதன். அவன் இந்த நாகராஜாவினுடைய சபைக்கு சென்று பாடுகிறான். அவனுடைய பாட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு மனைவி ஞாபகம் வந்துவிட்டது, லலிதாவின் மீது ஞாபகம் வந்துவிட்டது. அப்போ என்ன பண்ணான், ஒரு காரியத்தை செய்யும்போது இன்னொரு காரியத்தை நம்ம நினைக்கின்ற பொழுது ஒரு பிசகு வந்துவிடும் இல்லையா, அதே மாதிரி இவனுடைய பாட்டிலே பிசகு வந்துவிட்டது, தாளம் தவறி போய்விட்டது. பார்த்தான் இந்த ராஜா நாகராஜா புண்டரீகன், அவனுக்கு பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. நீ காம பரவசனாகி சங்கீதத்தை அவமதித்து விட்டாய், சங்கீதம்ங்கிறது தேவதை இல்லையா, அதனால நீ அரக்கனாக போக கடவாய். அப்படியே உடனே தண்டனை கொடுத்துட்டான். அந்த லலிதனுக்கு அரக்க உருவம் வந்துவிட்டது. அவனுடைய வாய் மிகவும் மோசமான முறையிலே, எவ்வளவு அழகாக இருந்தான், ஆனால் கோர வடிவம் கொண்டதாக மாறிவிட்டது. ரொம்ப துயரத்தை அடைந்தான். இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்ட அவனுடைய மனைவி லலிதா ஓடி வந்தாள். தன் கணவனுக்கு நேர்ந்த சோதனையை கேட்டு அவள் வருந்தினாள். உடனே இதற்கு ஏதாவது ஒரு எதுவாக இருந்தாலும் ஒரு பூட்டு பூட்டியாச்சுன்னா சாவி ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும் இல்லையா, அதனால் அந்த முனிவர் இடத்துல போய் கேட்கலாம் அப்படின்ட்டு காட்டுக்கு போயிட்டு சிருங்கி முனிவரை பார்த்து இந்த செய்திகளை எல்லாம் சொல்லி ஏதாவது பிராயச்சித்தம் இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த முனிவர் சொல்கிறாரு, இந்த சைத்திர மாதத்திலே வருகின்ற வளர்பிறை ஏகாதசி, அது முறையாக எம்பெருமானை அந்த விரதமிருந்து பாடி அந்த துவாதசியிலே அந்தணர்களை எல்லாம் அழைத்து தானம் செய்து அவர்கள் முன்னிலையிலே இந்த ஏகாதசி பலனை உன்னுடைய கணவனுக்கு பிராயச்சித்தமாக தத்தம் செய்து கொடுத்தால் அவன் பழைய உருவத்திலே மீண்டு வருவான் அப்படின்னுட்டு அவர் சொன்ன உடனே அந்த கணவனுக்காக இந்த பதிவிரதையான அந்த லலிதா இந்த ஏகாதசி விரதத்தை இருந்தாள். அப்போ கணவனுக்காக மனைவி ஏகாதசி விரதத்தை இருக்கலாம். அந்த ஏகாதசி விரதம் ஆரம்பித்து அன்னைக்கு முழுக்க எதுவும் சாப்பிடாம எம்பெருமானையே நினைத்து உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை அவனையே நினைக்கின்ற பொழுது நமக்கு என்ன ஏன் பசி வராது? அது பசி வந்தால் சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. காரணம், இப்போ நமக்கு ஒரு நல்ல இன்பமான செய்தி கிடைக்குது, இல்லாட்டி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தோம், அப்போ பசிக்காது இல்லையா? அதே மாதிரி பகவானை எப்படி நினைச்சா பசிக்காதான். அதனால் இந்த ஏகாதசி முழுக்க அப்படி பகவானை நினைத்தால் அவனுக்கு பசி எடுக்காது. அதனால் உண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் சாப்பாட்டில் கவனம் செலுத்தி இல்லை உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கொஞ்சமாக ஏதாவது ஒரு பால் பழம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு விரதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே மயக்கம் போட்டு உழணும்னுட்டு அவசியம் கிடையாது. அதனால் அப்படி இருந்தால் அதற்கு ஒரு பிராயச்சித்தம் இருக்குது, அதுக்கு ஒரு விதி விலக்குகள் இருக்குது. இப்படி எம்பெருமானை நினைத்து அவனுடைய மந்திரங்களை எல்லாம் ஜபித்து எட்டெழுத்து மந்திரத்தை ஓதி இரவெல்லாம் கண் விழித்து எம்பெருமானை பாடி ஆடி அடுத்த நாள் துவாதசியிலே அந்தணர்களையெல்லாம் அழைத்து அந்த ஏகாதசி உபவாசத்தினுடைய பலனை கணவனுடைய சாப விமோசனத்துக்காக அர்ப்பணம் செய்கிறேன் அப்படின்னுட்டு சங்கல்பம் பண்ணி அர்ப்பணம் செய்தாளாம். அடுத்த நிமிஷம் அந்த கணவனுடைய கோர அரக்க உருவம் நீங்கி அவன் பேர் அழகனாக மாறினான். ஒரு தங்க விமானம் வர அதிலே ஏறிக்கொண்டு அவர்கள் ரெண்டு பேருமே மகிழ்வுடன் தங்களுடைய இருப்பிடத்திற்கு திரும்பினர். அப்படி எந்த தோஷத்தையும் நீக்கி எல்லா மங்களங்களையும் செய்யக்கூடியது இந்த காமதா ஏகாதேசி என்பது இதிலே இருந்து தெரிகிறது. அதனால் சாப விமோசனம், பாபங்களை சாதாரண பிராயச்சித்தத்தால் போக்கலாம். ஆனால் பாபங்களை எல்லாம் நம்ம முறையாக எம்பெருமானிடம் அழுது அழுது பாடி இந்த மாதிரி விரதங்கள் இருந்து அப்படித்தான் அந்த பாபங்களை போக்க வேண்டும். அப்படி இந்த லலிதன் என்கிற கந்தர்வன் தன்னுடைய பாபத்தை அவனுடைய மனைவி ஏகாதசி விரத மகிமையாலே போக்கிக் கொண்டான் என்பதனாலே இது ஒரு அற்புதமான ஏகாதசி. இந்த ஏகாதசியிலே பகவானை நினைத்து பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாடும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்னுட்டு அந்த பகவானையே நினைத்து பாடி அந்த விரதத்தை நம் பரிபூர்ணமாக ரொம்ப சிரத்தையாக இருந்தால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். எம்பெருமானுடைய அந்த அருள் வெள்ளம் என்று சொல்கிறோம் இல்லையா, அது நம்மீது பெருக்கெடுத்து ஓடும். அவனுடைய அன்புக்கு உரியவர்களாக நாம் திகழ்வோம். இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, அடியார்களை மிகவும் கவனிக்க வேண்டும். அடியார்களை எந்த விதத்திலையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. விரதம் இருப்பவர்களுடைய விரதத்துக்கு எந்த குறுக்கீடும் செய்யக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். நம்முடைய வீட்டில் நமக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒன்று செய்கிறோம்னு சொன்னால் யாராவது ஒரு 2 பேர் விரதம் இருப்பாங்க. சில பேர் விரதம் இருக்க முடியாது. அப்படி விரதம் இருக்கிறவங்களை எல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், இந்த வயசில் ஏன் விரதம் இருக்கிற, இதெல்லாம் வயசான பிறகு விரதம் இருக்க வேண்டியது, நீ ஏதாவது சாப்பிட்டா என்ன அப்படின்னுட்டு சொல்லி அந்த விரதத்துக்கு பங்கப்படுத்தக்கூடாது. இதுவைகளெல்லாம் நாம் மிக முக்கியம். அதே மாதிரி விரதத்தை கிண்டல் பண்ணக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்து இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தால் அந்த எம்பெருமானுடைய திருவருள் நமக்கு கட்டாயம் சித்திக்கும்.